சென்னை அண்ணா நகரில் புதிய வடிவமைப்பின் ஓர் அற்புதமான முகமாக திகழும் D'Pazo Interiors நிறுவனத்தின் திறப்பு விழா பெருமையுடன் நடைபெற்றது. ஆர்வம், துல்லியம் மற்றும் நோக்கம் ஆகியவற்றின் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனம் நவீன உள்துறை வடிவமைப்பில் புதிய அளவுகோலை நிலைநிறுத்துகிறது. இந்த விழாவில் மதிப்பிற்குரிய சிறுபான்மை நலத்துறை மற்றும் வெளிநாட்டு தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு. அவடி எஸ்.எம். நாசர் எம்.எல்.ஏ., திரு. எம்.கே. மோகன் எம்.எல்.ஏ. அண்ணா நகர் மற்றும் திரு. கார்த்திக் மோகன், துணை செயலாளர், ஐடி பிரிவு, திமுக ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியை திரு. தமீம் அன்சாரி M.Arch., AIIA) Ansari architects நிறுவனர் மற்றும் தலைவர் மற்றும் திரு. சி. மணிகண்டன், செல்லப்பாஸ் பில்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் ஆகியோர் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவில் பல துறை நிபுணர்கள், வணிகத்துறை பிரதிநிதிகள் மற்றும் வடிவமைப்பு துறையினரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். D'Pazo Interiors நிறுவனம் தனது தனித்துவமான கலை நயமும் நுணுக்கமான வடிவமைப்பு திறனாலும் வாடிக்கையாளர்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் பணியாற்ற உள்ளது. இந்த திறப்பு விழாவில் D'Pazo Interiors இன் ஓர் நிறுவனர் திரு. சந்திரசேகர் செய்தியாளர்களை சந்தித்தார். Tamilnadu Today செய்திகளுக்காக மதன்ராஜ்.
D'Pazo start பண்ண ரீசன் பார்த்தீங்கன்னா, D stands for a design and Pazo வந்து ஸ்பானிஷ் உள்ள ஒரு வேர்டு வந்து ஒரு கேலிஷியன் ஹவுஸாக தான் அரண்மனைன்ற பேரில் வச்சுருக்கோம். ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே அந்த பர்ஸ்பெக்டில் பார்க்கணுன்றது ஐடியா தான். ஸோ நீங்கள் ஏன் கேட்கலாம், நிறைய பேர் உள்ள கம்பெனி வச்சிருக்காங்க, நீங்கள் ஏன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. ஸோ நான் இதுக்கு ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா ஒரு டிகேட் வந்து 10 வருஷமாக இதே மாதிரி கம்பெனி நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே இருக்கிற சின்ன சின்ன இட்ஸ் அண்ட் பட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இதில் எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணி வெளியே வரணுன்ற இன்டென்ஷன் தான் கம்பெனி ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ரா மெட்டீரியல் எடுத்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு ரா மெட்டீரியல் தான் டிரான்ஸ்பரன்ஸாக காமிக்க முடியும் அப்படின்றது பாயிண்ட். அடுத்தது D'Pazo அப்படின்னாவே ஏ கிரேட் குவாலிட்டி மெட்டீரியல் மட்டும்தான். ஸோ நீங்கள் சேனல் பார்ட்னர்ஸ் எல்லாமே இந்தியாவில் இருக்க எல்லாமே நேஷனல் பிராண்டில் வந்து டாப் மோஸ்ட் பிராண்டில் இருக்க தான் யூஸ் பண்ணுறோம். ஹார்ட்வேர் ஆக்சரிஸ் எடுத்தீங்கன்னா ஜெர்மனில் வரும். ஒரு நார்மல் ஒரு சிங்கோ ஒரு ஃபாசட் எடுத்தாலும் அதே தான் வரும். லைட்ஸு எக்ஸட்ரா எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் யூனிக்னஸ் D'Pazoல பார்த்தீங்கன்னா மேலே இருக்க சீலிங் இது எவ்வளோ தூரத்துக்கு வந்து எவ்வளோ ஏஸ்தட்டிக்காக அழகாக கொண்டு வரலான்றது தான் எக்ஸாம்பிள் தான் இந்த ஷோரூம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த ஃபஸ்ட் திங். செகண்டு வாலில் என்னென்ன எடுத்துகிட்டு வரலாம். ஒரு ஃபர்னிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4 வாலில் தான் அடங்கும். அது ஒரு ஒரு வால், அந்த ஒரு ஒரு வாலில் எந்தெந்த வாலில் நம்ம ப்ராப்பராக வந்து டிசைனை பண்ணுறோம், எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், கிட்ஸ் ஏரியாவுக்கு எவ்வளோ பண்ணணுன்றது அது நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம ஷோரூமில். ஒரு ஒரு ரூமும் அதே மாதிரி கிச்சன் எடுத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the உமனிசம் எல்லாருமே மோஸ்ட்டாக கிச்சனில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவங்க குக் பண்ணணும், என்ன மாதிரி ட்ராவர்ஸ் கொடுக்கணுன்றது வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணி பண்ணுறோம். சேல்ஸ் பாயிண்ட்ல இருந்து பண்ணணும் அப்படின்றது எப்படி வேணா பண்ணிடலாம். பட் டிசைன் ஓரியன்டேஷன் எப்படி பண்ணணுன்ற பாயிண்ட் தான் இது மாதிரி கிச்சன்ஸ் ஒன்று ஒன்றும். நீங்கள் நம்ம ஷோரூம் இருக்க ஸ்ட்ரெயிட் கிச்சன் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் டைப்ல இருக்கிற கிச்சன். ரீசன் ஏன் யூரோப் டைப் கிச்சன் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் அக்ராஸ் வந்து யூரோப் டிராவல் பண்றாங்க, ஃபாரின் டிராவல் பண்றாங்க, அங்கே ஒரு 6 months work பண்றாங்க, திருப்பி வராங்க. இங்கே வரும்போது கிச்சனோட சூட்டபிள் ஆகணுன்றதுக்கான பர்ஸ்பெக்டில் பண்ணியிருக்கோம். ஒரு இந்தியன் டைப் பண்ணியிருக்கோம் நம்ம. வேற
ஸோ இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் இப்போ டூப்ளெக்ஸ் டூப்ளெக்ஸ் வீடு கட்டுறாங்க எல்லாமே.
புரியல?
சின்ன இடத்துல வந்து எல்லாமே காம்பேக்டாக பண்ற மாதிரி வீடுகளை கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்?
சி, இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 3 to 4 லேக்ஸில் வந்து கிச்சன் ஓவரால் இன்டீரியர்ஸை ஸ்டார்ட் பண்ணி அப் டு 50-60 லேக்ஸ் வரைக்கும் பண்ணுறதுக்கான வச்சிருக்கோம். ஸோ யாருன்னா வீடை வந்து ஆட்டோமேஷன் பண்ணணும், அதுக்கு ஆட்டோமேஷனோட பெர்ஸ்பெக்ட் வச்சிருக்கோம். ஸோ என்ட்ரி லெவலில் வேணும், கிச்சன் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி. சி, பட்ஜெட் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சி, ஒரு ஒரு வீடும் ஒரு ஒரு சைஸ். எதனா ஒரு வீடு சொல்லுங்க, ஒரு ஃப்ளோர் பிளான் சொல்லுங்க, இப்படிதான் இருக்கும்ட்டு. மற்ற மார்க்கெட்டிங்ல பண்றாங்க அப்படின்னா start from 4 lakhs, start from 5 lakhs. அது உண்மையாவே வந்து ஒரு ஜிம்மிக் தான். அது உண்மையை சொல்லணும்னா ஒரு ஒரு வீடும் ஒரு ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு பெர்ஸ்பெக்ட்ல என்ன வேணுன்றத நாங்க அவங்க பட்ஜெட்ல கொண்டு வரதை நாங்க இருக்கோம். நான் 3 இயர்ஸா மார்க்கெட்டிங் பண்றேன். எதுலையுமே நான் 3 லேக்ஸ் ஸ்டார்ட் பண்றேன், 4 லேக்ஸ் ஸ்டார்ட் பண்ண நான் பண்ணதே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க பட்ஜெட் நான் கொடுக்கறத வராது. அவங்க என்ன பட்ஜெட்டோ அதை நான் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் எங்களோட டிசைன் இண்டஸ்ட்ரிக்கும் இன்டீரியர் டிசைன் இண்டஸ்ட்ரிக்கும் கரெக்டாக இருக்கும் அது.